Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வார்த்தை விளையாட்டில் விடுபட்ட எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சுக்கு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கடுகு. இது வந்து ஒரு மசாலா பொருள். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மிளகாய். இது வந்து ஒரு தானிய வகை. இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை காராமணி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை இடியாப்ப அரிசி. இது வந்து ஒரு பருப்பு வகை. இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை துவரம் பருப்பு. இது வந்து இனிப்புகள் செய்யறதுக்கான பயன்படுத்துகிற ஒரு பொருள். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வெல்லம். இது ஒரு மசாலா பொருள். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மிளகாய் தூள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ரசம் பொடி. இது வந்து ஒரு எண்ணெய் வகை. இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நல்லெண்ணெய். இது வந்து ஒரு மசாலா பொருள். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தனியாத்தூள். இது வந்து ஒரு காய் வகையை சேர்ந்தது. இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வெங்காயம். இது ஒரு காய். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை புடலங்காய். இது ஒரு காய். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை முருங்கைக்காய். இது சட்னி அரைக்க யூஸ் பண்ணுற ஒரு பொருள். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வேர்க்கடலை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பூண்டு. இது ஒரு பழம். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மாதுளை. இது ஒரு தானியம். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பச்சை பயிறு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஆப்பம் மாவு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை காஃபி பவுடர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பல்பொடி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சீரகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மிளகு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சோளம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சோம்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை இஞ்சி. இது ஒரு சிறுதானியம். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வரகு அரிசி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சுண்டல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கம்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கிராம்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மக்காச்சோளம். இது ஒரு பழம். இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வாழைப்பழம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வெந்தயம். இது ஒரு தானிய வகை. இது என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மூக்கடலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.